அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தங்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி உலவிக் கொண்டிருக்கிறார், 10ஆம் இடத்தில் குரு உலவிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த பிப்ரவரி மாத பலன் என்று பார்த்தால் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் என்று எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு இப்போது இருக்கும் ஒரு சிரமமான நிலையும் பின்தங்கிய நிலையும் மாற்றம் தரும், சிறிது முன்னேற்றத்தை தரும் என்றே எதிர்பார்க்க வேண்டும். பூரண நிவர்த்தி என்பது இந்த மாதம் என்பது இல்லை என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் யாராவது நம்மை பாராட்டுகிறார்கள் என்பதற்காக நாம் தவறான ஒரு செயலையோ தப்பான ஒரு நடவடிக்கையோ செல்ல முடியாது. நமக்கு என்ன இருக்கின்றது, நம் ராசிக்கு என்ன நிலைமை இருக்கின்றதோ அதுதான் நடக்கும். அதேபோல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தால், தங்களது சனியுடன் சேர்ந்து இணைந்திருந்த சுக்கிர பகவான் தங்களுக்கு மீனத்திற்கு வந்து தனது உச்சத்தை, சுக்கிரன் வந்து தனது உச்ச வீட்டிற்கு வருகின்றார். அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்றே கொள்ள வேண்டும். அதன் மூலம் தங்களுக்கு இதுவரையிலும் ஈடுபட்டு வந்த சிரமங்களுக்கும் இதுவரையிலும் இருந்து வந்த பணப்பற்றாக்குறை நெருக்கடிகளுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் ஒரு மீண்டு வரக்கூடிய ஒரு ரிலீஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தும். மேலும் புதிய தொடக்கங்கள் உண்டு பண்ணக்கூடிய திருமண நிகழ்வுகள் நடக்கும். உங்களுக்கு வண்டி வாகனம் இவைகள் வாங்க ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பிப்ரவரி 10, 15 தேதிக்கு பின்பு இவை எல்லாமே நடக்கும். முதல் ஒரு வாரத்திலிருந்து 10 நாட்கள் வரையிலும் பெரிய ஒரு மாற்றம் தெரியாது. இந்த ஜனவரியில் எவ்வாறு சென்று கொண்டிருந்ததோ அதே நிலையே உங்களுக்கு ஏற்படும். மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மீனத்திற்கு வருவது மிகவும் ஒரு நல்ல நிலை, உச்ச நிலையை கொண்டு செல்லும். குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் இதுவரையிலும் சனியினுடன் உலாவி வந்த சுக்கிரன் மீனத்திற்கு செல்வதால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் நல்ல நலன்களையும் உண்டு பண்ணும். மேலும் உடல்நிலையை என்று பார்த்தால் சற்று செலவு செய்ய வேண்டிய வாய்ப்புகள் ஒரு சில வாய்ப்புகள் ஏற்படும். அவை ஆனால் நல்ல செலவாகவே அமையும். ஆகவே தாங்கள் உடல்நிலை செக்கப் செய்து கொள்ள வேண்டியது. மேலும் தனது குழந்தைகள், பிள்ளைகள் மற்றும் படிப்பு இவற்றிற்கு நேரங்களை ஒதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். இவை அனைத்தும் பிப்ரவரி மாதம் தங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் மனநிலையில் மாற்றத்தையும் உண்டு பண்ணும். ஆகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் தைரியத்துக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நிலையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த பிப்ரவரி மாதம் 10 தேதிக்கு பின்பு இவர்களுக்கு அனைத்துமே ஒரு பாசிட்டிவான நல்ல நிலையே ஏற்படும். ஆகவே அனைத்திலும் இவர்கள் நல்ல வெற்றியையும் நல்ல ஜெயத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் பெறக்கூடிய வாய்ப்பு பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பின்பு நடக்கும். இதை அவர்கள் மனதில் கருத்தில் கொண்டு அனைத்திலும் செயல்பட்டால் அனைத்து காரியங்களும் வெற்றியையும் நல்ல வாய்ப்பையும் தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இவர்கள் சூரியனுடைய ராசியை பெற்றவர்கள். ஆகவே சூரிய பகவானை தினம் காலை சூரிய நமஸ்காரம் செய்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்தார்களானால் இவர்களுக்கு அதில் அனைத்து வெற்றிகளும் உண்டு பண்ணும், நல்ல வாய்ப்புகளை உண்டு பண்ணும், பொருள் வரவை உண்டு பண்ணும், லாபங்கள் அதிகரிக்கும். இவை அனைத்தும் நடக்கும். சூரிய பகவானை இவர்கள் என்றுமே நல்ல முறையில் செயல்பாடுடன் வணங்கி வந்தால் இவர்களுக்கு சூட்சமமாக அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.